வணக்கம் அன்பு சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சனத் ஜெயசூர்யாவின் வருகையின் பின்னர் இலங்கை அணியின் வளர்ச்சி குறித்தே இந்த காணொலியில் பேச உள்ளோம். கிரிக்கெட் உலகில் தலைசிறந்த அணிகளில் ஒன்றாக விளங்கிய இலங்கை அணி மகேல ஜெயவர்தனா, சங்கக்காரா, டில்சான், மலிங்க போன்றோர்களின் ஓய்வுக்கு பின் வீழ்ச்சியை சந்தித்து வந்துள்ளது. இந்நிலையில் தற்காலிக பயிற்றுவிப்பாளராக உள்ளே வந்தார் இலங்கை அணியின் முன்னாள் தலைவரும் அதிரடி ஆட்டக்காரருமான சனத் ஜெயசூர்யா. இவரின் வருகையின் பின்னர் இலங்கை அணி மீண்டு எழுந்ததனை அவதானிக்க முடிகின்றது. இந்தியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இலங்கை கைப்பற்றியதுடன் இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பின்னர் இந்தியாவுக்கு எதிராக ஒருநாள் தொடரை கைப்பற்றியதும் குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து இங்கிலாந்து பயணமான இலங்கை அணி இங்கிலாந்து அணிக்கு எதிராக டெஸ்ட் போட்டியொன்றில் பத்து வருடங்களுக்கு பின்னர் வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரையும் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இலங்கை அணி வெற்றி கொண்டது. இதன் காரணமாக தற்காலிக பயிற்றுவிப்பாளராக உள்ளே வந்த சனத் ஜெயசூர்யாவை நிரந்தர தலைமை பயிற்றுவிப்பாளராக நியமித்தது இலங்கை கிரிக்கெட் வாரியம். அதனைத் தொடர்ந்து மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிரான ஒருநாள் தொடர் மற்றும் இருபதுக்கு இருபது தொடர்களையும் இலங்கை அணி கைப்பற்றியிருந்தது. அதனைத் தொடர்ந்து நியூசிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் எனவும் இருபதுக்கு இருபது தொடரை ஒன்றுக்கு ஒன்று என சமநிலையிலும் முடிவுக்கு கொண்டு வந்தது. இனிவரும் தொடர்களிலும் சனத் ஜெயசூர்யாவின் தலைமை பயிற்றுவிப்பின் கீழ் இலங்கை அணி சிறப்பான வெற்றிகளை பதிவு செய்யும் என இலங்கை கிரிக்கெட் ரசிகர்கள் ஆர்வத்துடன் காத்திருக்கின்றார்கள்.